Royapuram roundup மக்கள் இயக்கத்தின் சாதனையாளர் விருது வழங்கும் விழா சென்னை ராயபுரம் மேற்கு மாதா கோயில் தெருவில் உள்ள ரகுபதி ராஜா கல்யாண மண்டபத்தில் நேற்று நடந்தது. ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் எல். முருகவேலு தலைமையில் நடந்த இந்த விழாவில் உலக சாம்பியன் பட்டத்தை வென்ற சென்னையை சேர்ந்த கேரம் வீராங்கனை செல்வி காசிமாவுக்கு வடசென்னை காவல்துறை இணை கமிஷனர் எம். மனோகர் புதுமை பெண் விருது வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மணலி அருகே உள்ள அத்திப்பட்டு கிராமத்தில் மழை நீரில் மூழ்கிய வீடுகளில் தவித்த மக்களுக்கு தேடிச் சென்று நிவாரண உதவிகளை வழங்கிய ராஜகாந்திக்கும், பரதநாட்டியத்தில் புதிய உத்திகளை பின்பற்றும் செல்வி கு. பிரியா ஆகியோருக்கும் புதுமை பெண் விருதுகள் வழங்கப்பட்டன. வியாபாரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே பாலமாக செயல்பட்டு சேவையாற்றும் வண்ணாரப்பேட்டை ஜிஏ ரோடு, MC road மற்றும் சுற்றுவட்டார வியாபாரிகள் சங்க தலைவர் தமிமுன் அன்சாரிக்கும், ஏழை எளிய மக்களுக்கு துக்க சம்பவங்களில் தேவையான உதவிகளை வழங்கும் அந்தோணி நெப்போலியனுக்கும் தங்க தமிழ் மகன் விருதுகள் வழங்கப்பட்டன. இதேபோன்று கோவாவில் நடைபெற்ற 60 வயது நிறைவடைந்தவர்களுக்கான பவர் லிப்டிங் பெஞ்ச் பிரஸ் போட்டியில் வெற்றி பெற்ற பிரபல தொழிலதிபர் லட்சுமணனுக்கும் தங்க தமிழ் மகன் விருதுகள் வழங்கப்பட்டன. சிலம்ப போட்டிகளில் இளைய தலைமுறையை ஊக்கப்படுத்தி வரும் ஜே. கிருஷ்ணசாமி, புதிய பொதுச் செயலாளர் அசிப்புக்கும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் சமூக அமைப்பின் நிர்வாகி கார்த்திகேயன், இன்னிசை பாடகர் மாசிலாமணி, ராயல் அகாடமி நடத்தி ஏழை பெண்களை சொந்த காலில் நிற்க வழிவகை செய்யும் பிரதீப்குமார் ஆகியோருக்கும் தங்க தமிழ் மகன் விருதுகள் வழங்கப்பட்டன.